வேளாணுடைய கல்வி, வேளாணுடைய வேலை வாய்ப்பு, வேளாளருடைய புற கூட்டத்தின் வாயிலாக இந்த கரூர் மண்ணில் எடுக்கக்கூடிய இந்த தீர்மானமை மதுரையில் மிகப்பெரிய வேளாளருடைய ஒற்றுமை மாநாடு நடப்பதென்று இந்த கூட்டத்தின் வாயிலாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இரண்டாவது, இந்த நாற்பத்தி இரண்டு பட்டங்களுடன் வாழும் வெள்ளாளர் குல வேளாளர்கள் என ஜாதி வாரி கணக்கெடுக்கின்ற பொழுது பதிவு செய்ய வேண்டும். அதாவது அந்த பட்டங்களை சொல்லக்கூடாது. காரணம், கவுண்டர், பிள்ளைமார், முதலியார், செட்டியார் என்று சொல்லாமல் வெள்ளாளர் குல வேளாளர்கள் என்று சொல்ல வேண்டும். அந்த ஆவணம் செய்ய வேண்டும் என்று கூட்டத்தில் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மாவட்ட அளவில் இருக்கக்கூடியவர்களை இளைஞர்களாக நியமிக்கும் பொழுது இந்த நாற்பத்தி ரெண்டு சமுதாய மக்களை அரவணைத்து செல்லக்கூடிய அளவிலே மாவட்ட அளவில் ஜூலை ஒன்றாம் தேதி காஞ்சிபுரத்திலே இந்த ஒருங்கிணைந்த பண்பாட்டு நலச்சங்கத்தினுடைய கூட்டம் நடைபெறும் என்று.
அனைத்து வேளாளர் கூட்டமைப்பின் சார்பாக மாநில இளைஞரணி தலைவராக இந்த இடத்திலே அவர் பொறுப்பேற்கிறார்.
சார் அப்படியே இருங்க சார். சார் ஒரு செகண்ட் ஃபோட்டோ பாருங்க சார். சார் ஒரே ஒரு ஃபோட்டோ.
இந்த வேளாளர் வெள்ளாட்டு பண்பாட்டு நலச்சங்கத்தின் சார்பாக எங்களது உரிமையை பெறுவதற்காக நாற்பத்தி ரெண்டு வேளாளர் சங்கங்கள் கூட்டமைப்பாக ஒன்று கூடி வரக்கூடிய இருபத்தெட்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மதுரையிலே நடைபெற இருக்கின்ற மிகப்பெரிய மாநாட்டிலே கலந்து கொள்வதென்று எங்களது நாற்பத்தி ரெண்டு சங்கங்களோட பொறுப்பாளர்கள், தலைவர்கள் அத்துணை பேரும் கலந்து கொண்டு இந்த கூட்டத்திலே கூட்டத்திலே முடிவெடுக்கப்பட்டது. எங்களுக்கு உரிய சலுகைகள் அரசு மூலமாக கிடைக்க வேண்டியதை பெற வேண்டி நாங்கள் இந்த மாநாட்டை நடத்த இருக்கிறோம். அதற்கு முன்னுதாரணமாக இந்த சேலத்திலே எங்களது அனைத்து நாற்பத்தி ரெண்டு சங்கத்தை சார்ந்த பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு பல முடிவுகளை எடுத்தோம். அதன் அடிப்படையிலே இந்த பகுதியை சார்ந்த கிருஷ்ணராயபுரம் என்ற தொகுதி எங்களது வெள்ளா வேளாளர் தொகுதி அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த தொகுதியை பொது தொகுதியாக மாற்ற வேண்டுமாய் இந்த அவை கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் கோரிக்கை அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். அடுத்ததாக எங்களது மாநாட்டிலே பல கருத்துக்களை வைக்கிறோம். வேளாளர் வெள்ளாளர் என்று இப்பொழுது சமுதாயத்திலே கணக்கெடுக்கின்ற பணியை துவங்க இருக்க துவக்க இருப்பதாக கிடைத்த அடிப்படை தகவலின் அடிப்படையில் எங்களது இன மக்கள் வெள்ளாளர் வேளாளர் என்று வருகின்ற சென்சஸ் எடுக்கக்கூடிய அதிகாரிகளிடம் தங்கள் பதிவை அறிவிக்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் வேளாளர் என்ற எண்ணத்தை பதிக்க பதிவு செய்து உள் உள் ஜாதிகளை கேட்கின்ற பொழுது நாங்கள் வேளாளர் வெள்ளாளர் இனத்தை சார்ந்தவர்கள் என்ற குறிப்பை அவர்களிடம் கொடுக்க வேண்டும். இந்த அவையின் வாய் இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம். அடுத்ததாக தமிழகத்தை பொறுத்தவரையிலே இருக்கக்கூடிய அத்துணை மாவட்ட பொறுப்பாளர்களும் நாற்பத்தி ரெண்டு வேளாளர் இனத்தை சார்ந்த அத்தனை மக்களும் வரக்கூடிய மாநாட்டிலே கலந்து கொண்டு மிகப்பெரிய சக்தியை ஏறத்தாழ பத்து லட்சம் மக்களை ஒன்றாக மதுரையிலே கூட்டுவது என்று நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். அதற்கு அத்துணை பொறுப்பாளர்களும் தலைவர் செயலாளர் செல்வராஜ் அவர்களும் தேவராஜ் அவர்களும் தனவேல் அவர்களும் அன்புக்குரிய நமது மகேஸ்வரன் அவர்களும் இளைஞரணி தலைவராக இருக்கக்கூடிய ஹரி அவர்களும் அவரை சார்ந்த அத்துணை பேரும் ஒன்றாக இணைந்து ஒருமித்த முடிவை எடுத்திருக்கிறோம்.
இல்லை இல்லை கல்வி வேலை வாய்ப்புல ஏதோ எவ்வளோ சதவீதம்னு அரசுக்கு கோரிக்கை வைக்கிறீங்களான்னு கேட்குறேன்.
நாங்கள் உள்ஒதுக்கீடை பொறுத்த வகையிலே எங்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகை என்பது சதவீதத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு நாங்கள் உள் ஒதுக்கீடு தனியாக ஒரு குறிப்பெடுத்து இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாலே அரசுக்கு ஒரு பரிந்துரை செய்திருக்கிறோம். அப்பொழுது தனியாக எங்கள் நாற்பத்தி ரெண்டு இடத்திலே உள்ளக்கூடிய சைவ வேளாண் இடத்திற்கு இரண்டு சதவீதம் ஒதுக்கீடு கேட்டோம். அது பெண்டிங் அப்படியே அமைதியாக இருக்கிறது. ஆனால் இப்பொழுது பொறுத்த வகையிலே நாங்கள் ஒன்றாக கூடியிருக்கிற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றிலே சென்சஸ் எடுத்த பொழுது எங்களது ஜனத்தொகை பதினைஞ்சு புள்ளி ஏழு சதவீதம் இருந்திருக்கிறோம் வேளாளர் கூட்டமைப்பாக. இப்பொழுது எங்களது இன மக்கள் தமிழகத்திலே இருபது விழுக்காடு இருக்கிறார்கள். அதனால் அந்த சதவீதத்தின் அடிப்படையிலே கிடைக்க வேண்டிய சலுகைகள் எங்களுக்கு அத்துணை பேருக்கும் கிடைக்க வேண்டும் என்பது எங்களது ஆவா.
அந்த நாற்பத்தி ரெண்டில் உட்பிரிவில் முக்கியமான ஜாதிகளை யார் வராங்க ஐயா?
யாராவது வர்றாங்க?
சைவ வேளாளர், கார்காத்த வேளாளர், தொண்டமண்டல வேளாளர், தொண்டமண்ட முதலியார், கொங்கு வேளாளர், ஆறு நாட்டு வேளாளர், மிகப்பெரிய சக்தியாக இருக்கக்கூடிய சோழிய வேளாளர், இருக்கிறதுலே அதிகமாக இருக்க சோழிய வேளாளர் அதிகமாக இருக்காங்க. சோழிய வேளாளர், இப்படி தொடர்ந்து ஆறு நாட்டு வேளாளர், சேரகுல வேளாளர், பாண்டிய நாட்டு வேளாளர், நிறைய ஊற்று நாட்டு வேளாளர், தூத்துக்குடி வேளாளர், கன்னியாகுமரி வேளாளர், இப்படி பல வேளாளர்கள் நாற்பத்தி ரெண்டு அமைப்புகள் இருக்கிறது.
இந்த எல்லா அமைப்புகளும் சேர்த்து தான் இரண்டு சதவீத இடஒதுக்கீடு கேட்குறேன்.
நாற்பது இரண்டு சதவீதம் வந்து சைவ வேளாளருக்கு பாக்கி இருக்கக்கூடிய வேளாளர் இனத்தில் பிற்படுத்தப்பட்ட வேளாளர் இப்படி கலந்துதான் வேளாளர் இனத்தை பாதுகாப்பதற்காகத்தான் நாங்கள் ஒன்றாக இணைய வேண்டும். இப்பொழுது ஒவ்வொரு இனத்தை பொறுத்தவரை ஒன்றாக இணைந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஒன்றாக வேளாளர் என்ற இனத்தின் அடிப்படையிலே நாங்கள் உயர் ஜாதியாக இருந்தாலும் பேக்வேர்டு கம்யூனிட்டியில் உள்ளவர்களாக இருந்தாலும் ஒன்றாக இணைவது. நாங்கள் வேளாளர், ஒரே டைட்டில் எங்களுக்கு வேளாளர் டைட்டில்.
மதுரையில் நடக்கிற மாநாடு அரசியலில் பிரதிநிதித்துவம் பெறுவதற்காண்டி நடக்கிற மாநாடா?
அரசியல் முக்கியத்துவம் உள்ள மாநாடு. அரசியலை எதிர்பார்க்கிறோம். அரசியல் இருந்தால்தான் எங்களுக்கு ஒரு அந்தஸ்து கிடைக்கும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே இதுகாரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பின்னாலே எங்களது உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் இல்லை. அறுபத்தி ஏழு மிகப்பெரிய நபர்கள் இருந்தார்கள். ஆட்சியிலே எங்களுக்கு அதிகாரம் இல்லை, அந்தஸ்து இல்லை, எங்களுக்கு எந்த சலுகையும் இல்லை. ஃபார்வேர்டு கம்யூனிட்டியாக உள்ளவர்கள் எல்லோரும் ஐடி ஃபீல்டை இல்லை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், வேற சலுகைகள் இல்லை. அதனால் எங்களது சக்தியை உருவாக்கி ஆதாயம் பெறுவதற்காக அரசியல் அங்கீகாரம் பெற வேண்டும் எண்ணத்தின் அடிப்படையில், எங்கள் சமுதாயமும் வாழ வேண்டும், வளர வேண்டும் எண்ணத்தின் அடிப்படையில் ஒரு அமைப்பை உருவாக்கி போராடி கொண்டிருக்கிறோம். அதற்காகத்தான் எங்களது சக்தியை காட்டுவதற்காக மதுரையிலே மிகப்பெரிய மாநாடை நடத்துவதில் முடிவு செய்திருக்கிறோம்.